Hi friends, welcome to our channel. எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் வந்து சூப்பராக வந்து இருக்காங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிக்கலன்னா தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் மகாலட்சுமி கோயிலில் ஆடி வெள்ளி மூன்றாவது வாரம் எப்படி செலிப்ரேட் பண்ணோங்கிறதா வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை காலையில் எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டுங்க. ஒரு 12:30 1 மணி போல் கோயிலுக்கு போய் பார்க்க சொல்லலான்னு போகலான்னு வந்து போயிருந்தேங்க. அங்கே போய் பார்க்கும்போதே எல்லாமே வந்து வேலை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டதுக்கு வெஜிடபிள் பிரியாணியும் புளி சாதமும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உண்டான பூண்டு, இஞ்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் பொங்கலுக்கு தேவையான வெல்லம் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, புதினா தழை அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுப்பு பற்ற வச்சு பொங்கலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு வந்து இருந்தாங்க. சரி, நான் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி வந்து வந்துட்டேங்க. வந்துட்டு ஈவினிங்காக வந்து போய் பார்க்கும்போது பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. புளி சாதமும் கூட தான் பார்க்குறக்கே வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. இந்த வாரம் ஆடி வெள்ளிக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா பரதநாட்டியம் அரங்கேற்றம் தான் வந்து இருந்துச்சுங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி பிரிவில் வந்துட்டு பரதநாட்டியம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி குழந்தைங்க அந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. சூப்பராக வந்து ஒரு 6 பர்ஃபார்மன்ஸுக்கு மேலேயே வந்து பண்ணியிருப்பாங்க. எல்லா பர்ஃபார்மன்ஸுமே பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வந்தவங்க எல்லாருமே வந்து உட்காந்து ரொம்ப ஆர்வமாக வந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே பார்க்குறக்கே ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த பரதநாட்டியமெல்லாம் வந்து முடிச்சுட்டு பூஜையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 8:15 போலயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மழை வேறு அப்பப்போ வந்து தூறிட்டே இருந்துச்சு. இந்த குழந்தைங்க வந்து டான்ஸ் ஆடி முடிக்கிறதுக்குள்ளே மழை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். மழையே வந்து வரலைங்க. கொஞ்சம் தான் லைட்டாக தூருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து நின்றுச்சுங்க. அப்புறம் அப்படியே வந்து பூஜைக்கு வந்து போயிட்டோம். இன்றைக்கி பூஜை பார்த்துட்டிங்க அப்படின்னா பெண்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து வச்சுருந்தாங்க. அதனால் முன்னாடி நின்று செஞ்ச பெண்களை வந்து வர சொல்லி அவங்கள வந்து பிளேட் எடுக்கிறதுக்காக உள்ளே வந்து கூப்பிட்டாங்க. அவங்க போனோடனே பூஜையும் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்கள் ஊர் மகாலட்சுமி கோயிலில் ஆடி வெள்ளி மூன்றாவது வார பூஜை பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்கள் கையிலையும் ஒவ்வொரு பிளேட் வந்து கொடுத்து, ஒன்று வந்து சாப்பாடு, இன்னொன்று வந்து தேங்காய் பழம், அப்புறம் ஒவ்வொரு சாமிக்கு வந்து பிரசாதம், எலுமிச்சம்பழம், வளையல் தட்டம் எல்லாமே வந்துட்டு கோயில் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை வந்து பண்ணுவாங்க. எல்லோரும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு வந்து பூஜை வந்து பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டிங்க அப்படின்னா குருப நாயனார் வந்து இருக்காருங்க. அப்புறம் இன்னொரு விநாயகர் வந்து இருக்கார். அப்புறம் பைரவர், அப்புறம் முருகர், ஐயப்பன் எல்லா சுவாமியுமே வந்து ஒரே கோயிலுக்குள்ளே வந்து இருக்குங்க. எல்லா சாமிக்கும் வந்துட்டு ஒரு சிறப்பு பூஜை வந்து பண்ணி முடிச்சுட்டு கோயிலுக்குள்ளே வந்து போயாச்சு. செம்மையான கூட்டங்க. இந்த கூட்டத்தில் வந்து தள்ளிட்டு நான் முன்னாடி நீ முன்னாடிங்கிறதே பெரிய ஆர்கியூமெண்ட் இந்த கோயிலில். போய் சாமி நானும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இடையில வீடியோ எடுக்கிறவங்க கேப்பில் இடையில போய் நின்றுட்டு நானும் போய் அப்படியே வந்து உள்ளே வந்து போயிட்டேன். இந்த கூட்டத்தில் எப்பட்றா சாமி கும்பிட்றதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேங்க. உள்ளே போய் ஃபஸ்ட்டாலாம் நின்று சாமி வந்து கும்பிட்டாச்சு. சாமியோட அலங்காரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வளையல் அலங்காரம் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இது எப்படின்னா யாரெல்லாம் வளையல் வாங்கி கொடுக்கறதுக்கு இஷ்டமோ அவங்கெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 12 மணிக்குள்ளேயே கொண்டுட்டு வந்து கோயிலில் வந்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த வளையலில் வந்துட்டு சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஊஞ்சல் சாமியுமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக வளையல் அலங்காரம் வந்து பண்ணியிருந்தாங்க.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம கண்ணே வந்து பற்றும் போலயே இருந்துச்சு. சரியான கூட்டங்க கோயிலில். கிட்டத்தட்ட நான் ஃபஸ்ட்டாக போயிட்டு சாமி கும்பிட்டு முத நாளாக பிரசாதம் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லி வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம சாமி கும்பிட்டு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே லைன் வந்துட்டு ஒரு 100 பேர் பக்கம் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நானும் போயிட்டு அந்த பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு ஃபைனலாக வந்துட்டு வந்தாச்சுங்க. நானும் வளையல், எலுமிச்சை பழம், பூ எல்லாம் வந்து வாங்கிட்டு எனக்கு பிடிச்ச க்ரீன் கலர் வளையல், ரெயின் ட்ராப்ஸ் வளையல் வந்து போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி அதே வளையல் அங்கே வந்து இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து வாங்கிட்டு பிரசாதம் வாங்கி சூப்பராக வந்து சாப்பிட்டு வந்து வந்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு வரவே இல்லைங்க. அப்புறம் ரெண்டாவது அவர் கூடயும் போயிட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு வந்து வந்தாச்சுங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. என்னோடய வீடியோ முடிஞ்சால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.